அரவிந்த் இருபத்தைந்து வயதான நகரத்தைச் சார்ந்த கட்டிடக் கலைஞர், பல ஆண்டுகளுக்குப் பிறகு தனது மூதாதையர் கிராமத்திற்கு திரும்புகிறார். அவரது தாத்தா ஒரு பழைய வீட்டை விட்டுச் சென்றுவிட்டார். அரவிந்தின் திட்டம் எளிமையானது, சொத்தை ஆய்வு செய்து விற்றுவிட்டு வெளியேறவும். அவர் வரும்போது கிராம மக்கள் அவரை விழிப்புடன் பார்க்கிறார்கள். முத்து என்ற முதியவர் அவரை அணுகுகிறார். அந்த வீட்டுக்கு போகாதே தம்பி. அது நிழல் வீடு. எச்சரிக்கைகளை மூடநம்பிக்கைகள் என்று புறக்கணித்துவிட்டு அரவிந்தன் சிரித்தான். முதல் இரவு. அடர்ந்த தூசியை உதறிவிட்டு அரவிந்த் வீட்டிற்குள் நுழைகிறார். ஒவ்வொரு அடியிலும் வீடு குலுங்குகிறது. இருள் விழும்போது அவர் ஒரு விளக்கை ஏற்றுகிறார். சுவர்கள் மங்கலான புகைப்படங்களால் மூடப்பட்டிருக்கும், மேலும் ஒரு பழைய கண்ணாடி வளைந்த நிலையில் தொங்குகிறது. நள்ளிரவில் விசித்திரமான விஷயங்கள் தொடங்குகின்றன. ஒளி மூலங்கள் இல்லாவிட்டாலும் நிழல்கள் நகரும். ஒரு மெல்லிய கிசுகிசு எதிரொலிக்கிறது, வீட்டிலிருந்து போய் விடு. கண்ணாடி அரவிந்தனை மட்டுமல்ல, அவன் பின்னால் நிற்கும் ஒரு நிழல் உருவத்தையும் பிரதிபலிக்கிறது. ஆனால் அவன் திரும்பிப் பார்க்கும்போது யாரும் இல்லை. பயமுறுத்தினாலும் ஆர்வத்துடன், அரவிந்த் தனது தாத்தாவின் பழைய டைரியை தரை பலகைகளுக்கு அடியில் மறைத்து வைத்திருப்பதைக் கண்டான். நாட்குறிப்பு உண்மையை வெளிப்படுத்துகிறது. பல தசாப்தங்களுக்கு முன்பு, அரவிந்தின் தாத்தா அதிகாரத்தைப் பெற ஒரு தடைசெய்யப்பட்ட சடங்கை முயற்சித்தார். தெரியாமல் இருண்ட ஆவிகளை வரவழைத்தார். சடங்கு தோல்வியடைந்தது, அந்த ஆவிகள் வீட்டிற்குள் சிக்கியது, அதை நிழல் வீடு நிழல் வீடு ஆக மாற்றியது. இப்போது ஆவிகள் ஒரு மாற்று ஆன்மாவை விடுவிக்க விரும்புகின்றன. விடியல் நெருங்கும்போது ஆவிகள் வலுவடைகின்றன. கதவுகள் சாத்தப்பட்டன, நிழல்கள் அரவிந்தை வீட்டை துரத்துகின்றன. நாட்குறிப்பில் உள்ள வழிமுறைகளை பயன்படுத்தி அவர் ஒரு எதிர் சடங்கு செய்கிறார். ஆத்திரத்தில் ஆவிகள் கத்துவதால் வீடு பலமாக அதிர்ந்தது. சூரிய ஒளியின் முதல் கதிர்கள் உடைந்த கூரையின் வழியாக ஊடுருவிச் செல்வது போல அரவிந்தன் தப்பிக்கிறான். வீடு அவருக்குப் பின்னால் சரிந்து, அதன் இருண்ட ரகசியங்களை என்றென்றும் புதைத்துவிடும் அல்லது அவர் நினைக்கிறார். அரவிந்தன் காரின் பின்புற கண்ணாடியை பார்த்தபோது, ஒரு மெல்லிய நிழல் தன்னை பின்தொடர்வதை காண்கிறான்.